வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு எளிமையான வேதாகம ஆச்சரியம் பார்க்க போகிறோம். என்னோடு இணைந்திருங்க. நம்மளோடு சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை சேர்ந்து படிப்போம் வாங்க. மாதவன், இந்த நாளில் வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல வேதாகமத்தை தியானிப்பது எப்படி என்ற தொடரில் நாம இன்னைக்கு பார்க்க போறது தேவன் தங்கும் ஆலயம், தேவன் தங்கும் ஆசரிப்பு கூடாரம் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம் ம் சரி. ம் ம் ஓகே.
வேதாகமத்துல பார்த்தீங்கன்னா தேவன் தங்குவதற்காக பிரத்யேகமான கட்டிடங்கள், ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, கூடாரங்கள் கட்டப்பட்டிருக்கிறது.
ம்
எப்பொழுது கட்டினாங்க, யாரு கட்டினாங்க, என்ன வடிவில் கட்டினாங்க, இந்த கேள்விக்கெல்லாம் நாம் பதில் பார்த்து ஒவ்வொரு நிகழ்வையும் ஒரு போட்டோ என்ன பண்ண போறோம்னா எடுக்க போறோம்.
சரி. ம் ஓகே.
அப்ப இந்த ஆலயங்கள் எல்லா நிகழ்வுகளும் என்ன காரியத்தை குறிப்பதற்காக ஆவியானவர் இதனை பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க போறோம்.
ம் பார்த்துடலாம்.
பார்க்கலாமா? நிச்சயமா. முதலாவது மோசேயின் ஆசரிப்பு கூடாரம்.
சரி. ம்
தேவன் மனிதர்களிடத்தில் வந்து தங்குவதற்கு, தேவன் இஸ்ரவேல் மக்களிடத்தில் மத்தியில் வந்து தங்குவதற்கென்று பிரத்யேகமாக மோசே ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவித்தார்.
சரி. ம் சரி.
இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அளவுகோல்ல இருந்து எல்லா டீட்டெயில்ஸும் மோசே 40 நாள் சீனாய் மலையில் இருந்தபோது ஆண்டவர் அவருக்கு காண்பித்தார்.
ம் சரி. ம் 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 சரி.
ஆண்டவர் தான் இன்ஜினியரா இருந்து எவ்வளவு அடி நீளம், எவ்வளவு அடி அகலம், என்னென்ன பொருள் பயன்படுத்த வேண்டும், என்னென்ன பொருளை எங்கே வைக்க வேண்டும், என்னென்ன இரும்புகள் பயன்படுத்த வேண்டும், என்னென்ன உலோகங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று தெளிவாக ஒரு டீட்டெயில்டு பிளான் அப்படியே ஆண்டவர் போட்டு கொடுத்து ஒரு ப்ளூ பிரிண்டை போட்டு கொடுத்து மோசேட்ட கொடுத்தாங்க.
ம் ம் சரி. ம் ம் சரி. ஓகே.
அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் நோக்கம் என்னவென்றால், ஆண்டவர் பாவிகள் மத்தியில் பரிசுத்தர் தங்குவதற்காக போடப்பட்ட ஒரு கூடாரம்.
ம் சரி.
இதை பற்றின வேத வசனத்தை வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. இந்த வசனத்தை நாம பார்த்தோம்னா ஆண்டவர் எதற்காக அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட சொன்னாங்கிற நோக்கத்தை புரிஞ்சுக்கலாம்.
சரி. ம்
பாவிகள் மத்தியில் பரிசுத்தர் வந்து தங்குவதற்கு, வாசம் செய்வதற்கு ஆசைப்படுகிறார்.
சரி. ம் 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 சரி.
இதுதான் அது நோக்கம்.
ம்
இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பத்தி நான் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும். எங்கெங்க என்னென்ன பொருள் வைக்கப்பட்டது, ஒவ்வொரு பொருளும் எப்படிலாம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா யாத்திராகமம் 25ஆம் அதிகாரத்திலிருந்து 31ஆம் அதிகாரம் வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the tabernacle, ஆசரிப்பு கூடாரத்தின் ஒவ்வொரு நுணுக்கமான காரியங்களும் யாத்திராகமம் 25லேருந்து 31 வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சரி. ம் சரி. ம். சரி. சரி.
அதற்கு பிற்பாடு யாத்திராகமம் 35லிருந்து 40ஆம் அதிகாரம் வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the tabernacle, ஆண்டவர் கொடுத்த எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக செய்துவிட்டு அதை கட்டுமான பணி எவ்விதமாக நடக்கிறது என்பது யாத்திராகமம் 35லேருந்து 40 வரைக்கும் தெரிஞ்சு கொள்ளலாம்.
ம். சரி. ம். சரி. சரி.
இதுதான் மோசேயின் ஆசரிப்பு கூடாரம்.
சரி.
இந்த மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் தங்குவதற்காக கட்டின அந்த கூடாரத்தை ஒரு போட்டோ எடுத்துடலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம். இந்த போட்டோவை உங்களுடைய மனதில் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். சரி.
இரண்டாவது ஆலயத்தை கடந்து போலாமா?
போலாம்.
இந்த இரண்டாவது ஆலயம் எதுவென்றால் தேவன் தங்குவதற்காக சாலமன் கட்டின தேவாலயம்.
சரி. சரி.
சாலமன் கட்டின தேவாலயம் மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தை விட சற்று வித்தியாசமானது.
ம். ம். சரி.
அது கூடார வடிவில் கட்டப்பட்டது. எது?
சரி.
மோசே கட்டினது.
சரி.
ஆனா சாலமன் கட்டினது கல்லுகளினால் கட்டப்பட்ட ஆலயம் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி, சரி, சரி.
அது கூடாரம், இது கற்களினால் கட்டப்பட்டது.
இது நிலையான ஒரு ஆசரிப்பு கூடாரம்.
இது நிலையான ஒரு ஆசரிப்பு கூடாரம்.
ம்.
எப்படி சொல்றோம் அப்படின்னா, மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தை சீனாய் மலையில் ஆண்டவரிடத்திலிருந்து குறிப்புகள் பெற்று கொண்டு வந்து அவங்க கட்டினாங்க.
சரி. ம். ஆமா.
ஆனா அவங்க எந்த ஊருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் போய் கூடாரம் போடுறாங்களோ, பாளையம் இறங்குறாங்களோ, ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
ஆனா இந்த சாலமன் தேவாலயத்தை அப்படிலாம் என்ன பண்ண முடியாது, எடுத்துட்டு போக முடியாது.
சரி. எடுத்துட்டு போக முடியாது.
இது கட்டிட வடிவிலான தேவாலயம், மோசேயின் இது கூடார வடிவிலான தேவாலயம்.
சரி. சரி.
இந்த சாலமன் கட்டின தேவாலயம் மிகவும் மகிமை நிறைந்தது.
ம். சரி. ம்.
தங்க தகடுகளினால், தங்கத்தினால் முலாம் பூசப்பட்டிருந்தது.
ம். சரி.
சுற்றிலும் ஜொலிக்கக்கூடியதாக இருந்தது.
சரி.
இதை பற்றி படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து 8ஆம் அதிகாரம் வரைக்கும் நம்ம வாசிச்சோம்னா சாலமன் கட்டின அந்த மகத்தான தேவாலயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே. ம். சரி.
இப்ப சாலமன் கட்டின அந்த தேவாலயத்தை ஒரு போட்டோ எடுக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
சரி.
இப்ப இந்த இரண்டு தேவாலயத்தையும் பார்க்கலாம்.
ம்.
முதலாவது தேவாலயம் கூடார வடிவிலான தேவாலயம், எங்க வேணா எடுத்துட்டு போகலாம்.
சரி.
ஆனா இரண்டாவது தேவாலயம் கட்டிட வடிவிலான தேவாலயம், எங்க என்ன பண்ண முடியாது, எடுத்துட்டு போக முடியாது.
ம். ஆமா, ஆமா.
நோக்கம் என்னன்னா ஆண்டவர் வந்து நம் மத்தியில் தங்குவதற்கான அவருடைய வீடு. மூன்றாவது போட்டோவுக்கு போலாமா?
போயிரலாம்.
மூன்றாவது போட்டோவை பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவாலயம் என்று பேரு.
சரி.
இந்த இரண்டாம் தேவாலயமா, இது என்ன, இந்த போட்டோ புரியல, இந்த நிகழ்வு புரியல அப்படின்னா ஒரு சரித்திர சுருக்கத்தை நான் சொல்றேன்.
ம். சரி.
பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் இருந்தாரு.
ம். ம், ம், ம்.
இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்ததுனால ஆண்டவர் பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார்ட்ட அடிமையாக விட்டு விட்டார்.
ம். சரி.
அந்த பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்து இவங்களை அடிமையா கூட்டிட்டு போகும்போது சாலமன் தேவாலயத்தின் பனிமுட்டுகள், அந்த பொருட்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஆலயத்தை தீக்கரையாக்கி அழித்து விட்டான்.
ம். ஆமா. சரி. ம். சரி.
அவன் தீக்கரையாக்கிட்டான்னு வேதாகமம் கூறுகிறது.
சரி.
அவன் தீக்கரையாக்கி விட்டு இவர்கள் எல்லோரையும் பாபிலோனுக்கு அடிமையாக அழைத்து வந்ததை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இப்போ பாபிலோன்ல இஸ்ரவேல் மக்கள் 70 வருஷம் அடிமையா இருக்கிறாங்க.
ம்.
இந்த பாபிலோன் ராஜ்யத்தை வீழ்த்த கோரேஸ் என்ற பெர்ஷிய மன்னன் வருகிறார்.
சரி.
அந்த பெர்ஷிய மன்னன் வந்து பாபிலோன் ராஜாக்களை வீழ்த்தி, ராஜ்யத்தை வீழ்த்தி யாரை விடுதலை செய்யறாருன்னா இஸ்ரவேல் மக்களை 70 வருஷ அடிமைத்தனத்துல இருந்து என்ன பண்றாரு?
ம். விடுதலை பண்ணிறாரு.
விடுதலை பண்றாருங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா.
இப்படி விடுவிக்கப்பட்ட கோரேஸ் ராஜாவினால் விடுவிக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் செருபாபேல் என்ற நபருடைய தலைமையில மறுபடியும் எருசலேம் வராங்க.
ம். சரி. சரி. ம்.
அவங்களுக்கு எல்லாமே ஆண்டவர் தானே, ஆண்டவருடைய ஆலயத்தை முதல்ல கட்டணும்னு சொல்லிட்டு சாலமன் கட்டின தேவாலயம் இருந்த அதே இடத்துல இரண்டாம் தேவாலயம், கட்டிட வடிவிலான தேவாலயம் கட்டினாங்களா, இப்போ அது அழிந்து போய்விட்டது, இல்லை தீக்கரையாக்கி விடப்பட்டது என்ற உடனே அவங்க இரண்டாம் முறை எடுத்து என்ன பண்றாங்க?
ஆமா. சரி. ம். ம். ஆமா. தீக்கரையாயிடுச்சு. ஆமா. ஆமா. புதுப்பிக்கிறாங்க.
புதுப்பிக்கிறாங்க, கட்டுகிறதை பார்க்க முடிகிறது.
ஆமா. சரி. ம்.
இதனாலதான் இதை இரண்டாம் தேவாலயம்னு சொல்றோம்.
சரி.
இதை பற்றின சரித்திரம் தெரிந்து கொள்வதற்கு எஸ்ரா புத்தகம் 1ஆம் அதிகாரத்துல இருந்து 6ஆம் வாக்கியம் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம்.
சரி. ம். சரி.
விசேஷமா 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரத்தை வாசிச்சா இன்னும் நல்லா தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
இப்போ மூன்றாவது தேவாலயத்தினுடைய நோக்கமும் யார் வந்து வாசம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறாங்கன்னா ஆண்டவர் வந்து வாசம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க.
ம். ஆண்டவர் வந்து வாசம் செய்யணுன்ட்டு. சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த போது இந்த இரண்டாம் தேவாலயம் தான் இன்னும் புதுப்பிக்கப்பட்டு இருந்ததாக நம்ம பார்க்கிறோம்.
ம். சரி. சரி.
இப்போ 3 போட்டோ பார்த்துருக்கிறோம்.
பாத்துருவோம். ஆமா.
முதல் போட்டோ பார்த்தீங்கன்னா மோசேயின் ஆசரிப்பு கூடாரம்.
ம். ஆமா.
அது எங்க வேணா தூக்கிட்டு போயிடலாம், Portable movable type tabernacle.
ஆமா. சரி.
இரண்டாவது கட்டிட வடிவிலான சாலமோனின் தேவாலயம்ங்கிறத பார்க்கிறோம்.
தேவாலயம். ஆமா. ம்.
மூன்றாவது இரண்டாம் தேவாலயம் செருபாபேலின் தலைமையில் கட்டப்பட்டது என்பதை பார்க்கிறோம்.
ம். சரி.
இந்த 3 தேவாலயத்தினுடைய படத்தை வைத்துக்கொண்டு ஆவியானவர் எதற்காக இந்த நிகழ்வுகளை வேதத்தில் வைத்திருக்கிறார் என்பதை நாம் ஆழ்ந்து யோசித்து பார்த்தோம் என்றால் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறாங்க.
ம். ம். சரி. ம். கண்டிப்பா.
என்ன காரியத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, தேவன் பாவிகள் மத்தியில் பரிசுத்தர் வந்து தங்க ஆசைப்படுகிறார்.
ம். ம். ம்.
அவர் வந்து தங்குவதற்கான வீடு தான் கூடாரமாகவோ கட்டிடமாகவோ கட்டப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய 4வது தேவாலய புகைப்படத்தை நம்ம பார்க்க போறோம்.
சரி.
என்னது 4வது தேவாலயமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம்.
ம். ம்.
ஆமா, அந்த 4வது ஆலயம்தான் இந்த 3 ஆலயத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுகிற நிகழ்வாக இருக்க போகிறது.
சரி. ம்.
அப்ப 4வது போட்டோ ரொம்ப முக்கியமான போட்டோ. அந்த போட்டோவை நீங்க பார்த்துட்டீங்கன்னா மொதல் 3 விட இந்த 4 தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க.
கண்டிப்பா.
பார்க்கலாமா?
நிச்சயமா.
யோவான் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். 20ஆம் வாக்கியம். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றதே, நீர் இதை 3 நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். 21. அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். இந்த வசனத்தின்படி 4ஆம் தேவாலயத்தினுடைய ஒரு புகைப்படம், ஒரு நிகழ்வு, ஒரு காட்சி நமக்கு காட்டப்படுகிறது.
சரி. ம்.
அந்த 4ஆம் தேவாலயம் ஒரு கட்டிடம் அல்ல, 4ஆம் தேவாலயம் ஒரு கூடாரம் அல்ல.
சரி.
தேவன் பாவிகள் மத்தியில் வந்து தங்குவதற்கு தெய்வம் மாம்சத்தில் வெளிப்பட்டது.
ம். சரி.
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவர் இயேசுவாக வெளிப்பட்டார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே ஆலயம் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். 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 சரி.
அப்ப இங்கே பார்த்தீங்கன்னா நாம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம்.
ம். கண்டிப்பா.
முதல்ல இருந்து ஆசரிப்பு கூடாரமாக இருக்கட்டும், கட்டிட வடிவிலான தேவாலயமா இருக்கட்டும், இதனுடைய நோக்கம் தேவன் மனுஷர் மத்தியில வந்து தங்கணும்னு ஆசைப்பட்டாரு.
ம். சரி. ஓகே. ம். ம். சரி.
இப்போ அதனுடைய பரிபூர்ண நிறைவேறுதல் எங்க நடக்குதுன்னா 4வது போட்டோல நடக்குது, 4வது நிகழ்வுல நடக்குது.
ஆமா. சரி.
அது என்னன்னா, தேவன் மாம்சத்திலே வந்து நம் மத்தியில உலாவி, நம்மிடத்தில் உரையாடி, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, நம்மிடத்தில் சந்தோஷம் பரிமாறி, நம்மிடத்தில் சமாதானம் பரிமாறி, நமக்காக தியாகம் சிந்தினதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி. ம்.
இந்த முதல் 3 புகைப்படத்தை விட எந்த புகைப்படம் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு நம்மோடு அன்பாக பேசி பழகினதுதான் அந்த 3 தேவாலய புகைப்படத்தின் நிகழ்வின் நிறைவேறுதலாக இருந்தது.
ம். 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 சரி. ம்.
இது அழகா இருக்குதா இல்லையா?
ஆமென். ஆமா.
நிச்சயமா அழகா இருக்குது.
ம்.
இந்த தேவாலயம், அதாவது இந்த ஆலயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை ஆலயம் என்று சொல்லுகிறாரே, இந்த ஆலயம் அந்த அழகான மோசேயின் கூடாரத்தை விட, அழகாக கட்டின சாலமோனின் தேவாலயத்தை விட, 2ஆம் தேவாலயத்தை விட மிகச் சிறந்ததாக அழகாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி. ம். ஆமா. ம். ம். சரி. ஆமென். சரி.
அவர் 10,000 பேர்களிலும் சிறந்தவர் என்பதையும் அழகுள்ளவர் என்பதையும் பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இப்போ அவருக்கு போக அந்த 4ஆம் தேவாலயத்தின் புகைப்படத்தை தாண்டி 5ஆம் தேவாலயத்தின் புகைப்படத்தை காட்ட போறேன்.
ம். சரி. ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு புகைப்படம்.
ம். ம். ம்.
இந்த 5ஆம் தேவாலயமா, என்னங்க லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கே, இதனுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 5ஆம் தேவாலயம் எது என்றால் அதுவும் கட்டிடம் அல்ல, கூடாரம் அல்ல.
ம். ம். சரி.
அது எது என்று வசனம் வாசித்து தெரிந்து கொள்ளலாமா?
ஆமா.
1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. இந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வசனம் தெளிவாக கூறுகிறது. அந்த ஐந்தாவது புகைப்படம், அந்த ஐந்தாவது நிகழ்வு காட்சி, நாம் தான் அந்த ஆலயம் என்று கூறுகிறது.
ம். சரி. ம்.
இது கூடாரமோ கட்டிடமோ அல்ல, நபர் என்பதை காட்டுகிறது.
ம். சரி.
நாம தான் அந்த ஆலயம்.
ம்.
ஆண்டவர் கையின் தையல்களினால் அழகாக நெய்யப்பட்ட ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ளாக தங்க ஆசைப்படலை.
சரி.
ஆண்டவர் அழகாக கட்டப்பட்ட பொன் தகடுகளினால் பதிக்கப்பட்ட கட்டிடத்துக்குள்ளாக இருக்க ஆசைப்படலை.
ம்.
ஆண்டவர் நம்முடைய இதயத்துல வாழ ஆசைப்படுறாரு.
ம்.
நாம தான் அந்த ஆலயம் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இதுல இருந்து நம்ம பார்த்தோம்னா, முதலாவது புகைப்படம் மோசேயின் ஆசரிப்பு கூடாரம், இரண்டாவது புகைப்படம் சாலமோனின் தேவாலயம், மூன்றாவது புகைப்படம் இரண்டாம் தேவாலயம் செருபாபேலால் கட்டப்பட்டது. ஆனால் இந்த மூன்று தேவாலயத்தின் நோக்கம் எங்க நிறைவேறுதுன்னா, நான்காம் தேவாலயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே ஆலயம் என்று சொல்லி மாம்சத்தில் நம் மத்தியில் வந்து தங்கினார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
ஐந்தாவது புகைப்படம், நீங்க தான் அந்த ஆலயம், உங்களுடைய இதயத்துல வந்து வாசம் பண்ண ஆசைப்படுறாருன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா சொல்றதை பார்க்க முடியுது.
ம்.
ஆண்டவர் கூடாரத்திலையும் இல்லை, கட்டிடத்திலையும் இல்லை, நம்ம மத்தியில் வாசம் செய்ய விரும்புறாருங்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது நம்முடைய இதயம், நம்முடைய சிந்தை பாவத்தினால நிறைஞ்சிருக்கலாமா? அழுக்குனால நிறைஞ்சிருக்கலாமா? தவறான காரியங்கள்னால, இச்சைகளினால, வெறுப்புகளினால, கசப்பினால, இப்படிப்பட்ட அழுக்குனால நிறைஞ்சிருந்தா அது ஒரு குப்பை தொட்டி மாதிரி தானே இருக்கும். ஆலயத்துக்குள்ள குப்பையை கொட்டி வச்சிருக்கிறோம், அழுக்கை கொட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த ஆலயத்துக்குள்ள யாராவது போனோம் அப்படின்னா மூக்கை பிடிச்சிட்டு தான் போகணும். அந்த மாதிரி நம்முடைய சிந்தைக்கு அழுக்கா இருக்கும்போது ஆண்டவர் தங்க இடம் இருக்குமா? ஆண்டவர் மூக்கை பிடிச்சிட்டு தான் அந்த அழுக்கு மத்தியில தான் வாசம் செய்யற மாதிரி இருக்குமா? அப்படி இருந்தா நம் இதயத்தில் உள்ள எல்லா அழுக்கையும் நீக்கி போட்டு அவர் வந்து தங்குவதற்கு, அவர் பரிசுத்தர், அவர் வந்து நம்ம சிந்தையில நம்ம இதயத்துல வந்து தங்குவதற்கு, நம்ம ஆலயத்துல வந்து தங்குறதுக்கு ஆலயத்தை கூட்டி சுத்தமா வச்சுக்க வேண்டியது, பரிசுத்தமா வச்சுக்க வேண்டியது நம்முடைய வேலையா இருக்கிறது. இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமென். ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. வேதாகமத்திலிருந்து சொல்லப்பட்ட இந்த காரியம் நிச்சயமாக பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் இந்த சத்தியம் பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த பாடம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் எங்களோடு இணைந்திருங்க. தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.